Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான். எஸ், இன்னைக்கு ஸ்டார்ட் ஆக போகுது. CSK வர்சஸ் ஆர்சிபி. எல்லாம் ரெடியாக இருப்பீங்க. ஆல்ரெடி ப்ரிவியூ போட்டோம், பார்க்காதவங்க பாருங்கள். ரைட், இப்போ என்ன பேச போகிறேன், இந்த மும்பை இந்தியன்ஸ் கேப்டன் ஹார்திக் பாண்டியாவும் சிஎஸ்கேயோட கேப்டன் இப்போ ருத்ராஜ் தெரியும். அது எந்த அளவுக்கு டிரான்சிஷன் நடந்துன்றதை என்னோட ஒப்பீனியனை கொஞ்சம் சொல்லலான்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸ் தெரிஞ்சுக்கிட்டோம். அண்ட் அதுக்கு மட்டும் சேனல் கான்ட்ரிபியூட் பண்ணவங்களுக்கு thanks சொல்லுவோம். ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்க கான்ட்ரிபியூஷனுக்குனால தான் எங்களால் நிறைய வீடியோ போட முடியுது. இல்லை ரொம்ப கஷ்டம், வியூஸ் அவ்வளோ போடுறதில்ல, நிறைய எஃபர்ட் போடுறோம். யார் யார் கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்களோ அவங்க பேர் பக்கத்தில் யூடியூபே ப்ளூ கலரில் thanks சொல்லுவாங்க. நாங்களும் அடுத்த வீடியோவில் உங்கள் பேரை சொல்லுவோம். So thank you so much. Ramkumar ஒரு ரெண்டு டாலர் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு ஒமான்லேருந்து. ராஜீவ் காந்தின்ற ஒரு ஃபார்ட்டி ருபீஸும், நரேந்திரன்ற ஒரு ஃபார்ட்டி ருபீஸும். Thank you so much friends, fans. இது கம்பல்சரியில் ஜஸ்ட் ரிக்வஸ்ட், கான்ட்ரிபியூட் பண்ணால் வெரி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் உங்கள் பேரை சொல்லுவோம். ரைட், இப்போ விஷயத்துக்கு போகலாம். என்ன பேச போகிறேன்? ரைட், டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆச்சு. இன்னும் இந்த டாபிக் பற்றி பேச முடியாது. நாளைக்கெல்லாம் நல்லது நிறைய ரிவ்யூ ப்ரிவியூலாம் இருக்கணும். ஆல்ரெடி குஜராத் வச்சு மும்பை ப்ரிவியூ போட்டோம். உங்களுக்கு தெரியும், இப்போ மும்பை இந்தியன்ஸுக்கு வந்து ஹார்திக் பாண்டியா கேப்டன், ஆனால் ரோஹித் சர்மா விளையாட போறாரு. டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் தான் தெரியும் யார் யார் எவ்வளோ எவ்வளோ ஃபார்மில் இருக்காங்கன்னு. ஏன்னா ஹார்திக் பாண்டியா ரொம்ப மாசமாக விளையாடல கிரிக்கெட்டு. ஸோ இப்போ வேற இங்கே பார்த்தீங்கன்னா நேற்று தான் ஆல் ஆஃப் சடன் அனௌன்ஸ்மெண்ட் வந்தது, ருத்ராஜ் தான் லீட் பண்ண போறாரு, தோனி ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாருன்னு. ஸோ ரெண்டுத்தையும் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தேன், எந்த அளவுக்கு அவங்க மேனேஜ்மெண்ட் ஹேண்டில் பண்ணியிருக்காங்க விஷயத்தன்னு. இன்னும் ரோஹித் சர்மாலாம் ஒரு பெரிய ஆள், you know that it's a big name. Rohit Sharma, Virat Kohli, Dhoni, Bumrah இவங்கெல்லாம் பில்லர் கிரிக்கெட். அண்ட் மும்பை இந்தியன்ஸ் வந்து ரெண்டு மாதத்துக்கு முன்னே தெரியும், நிறைய ஸ்பெகுலேஷன், மினி ஆப்ஷனில் இவர் வருவார் அவர் வருவார்னு சொல்லிட்டு திடீர்னு ஹார்திக் பாண்டியாவை ட்ரேட் இன் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற கேமரன் என்ன ட்ரே ட்ரேட் இன் பண்ணிட்டாங்கன்னு ஆர்சிபி காமிச்சு ஒரே குழப்பங்கள். சோஷியல் மீடியாவில் ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்ப டிஸ்டர்ப்டாக இருந்தாங்க, உங்களுக்கு தெரியும். ஏன்னா ரோஹித் சர்மாவுக்கு பயங்கரமான ஃபேன் பேஸ். மும்பை இந்தியன்ஸ்னாலே ரோஹித் சர்மான்ற மாதிரி தான் வந்து அஞ்சு கப்பு ஜெயிச்சவர். ஸோ டக்குன்னு இந்த டிரான்சிஷன் உடனே இன்னொரு கேப்டன், அதுவும் மூணு வருஷத்துக்கு அப்புறம் இங்கேருந்து போனவரை திருப்பி கூப்பிட்டா நீங்கள் என்ன மெச்ச தரீங்க? சூரியகுமார் யாதவ், பும்ராக்கெல்லாம் அவங்களாம் ஆல்ரெடியாக இந்தியாக்கே லீட் பண்ணவங்க. So they are senior most. Ishan Kishan அவரே கூட யோசிக்கலாம், நான் ஏன் கே கேப்டன் இருக்கக்கூடாதுன்னு. ஏன்னா ரிஷப் பந்த் ஆகட்டும், சஞ்சு சாம்சன் ஆகட்டும், கேஎல் ராகுல் ஆகட்டும், எல்லாமே கீப்பர் பே கேப்டன் தானே. ஸோ அந்த மாதிரி அவரு கூட நினைக்கலாம். பட் அது என்னவோ, அது என்ன அவங்க மேனேஜ்மெண்ட் டிங் டேங் என்ன நினச்சாங்களோ, பொல்லார்டு தான் பேட்டிங் கோச் அவங்களுக்கு, இல்லை மலிங்க அவங்களாம் சேர்ந்து முடிவு பண்ணாங்களா இல்லை யாரும் டெசிஷன் தெரில. பட் இன்னும் சோஷியல் மீடியாவில் அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. அது ரோஹித் சர்மா தான் இருந்திருக்கணும், ஒரு செட் ஆஃப் பீப்புள் சொல்கிறாங்க ரோஹித் சர்மா தான் இருந்திருக்கும், ஒரு set of people Hardik Pandya the best அப்படி இப்படின்னு. எனவே இந்த பக்கம் வருவோம். CSK வர்சஸ் ருத்ராஜ் கெய்க்வாட் ஆக்குனது கரெக்டான ஸ்மூத் டிரான்சிஷன்னா இதுதான். நேற்று கூட ஒரு நேயர் போட்டுதான் ஸ்மூத் டிரான்சிஷன் சார் இதுன்னு. ஏன்னா சந்தோஷமாக ஹேண்ட் ஓவர் பண்ணுறது வேற, யாருக்குமே தெரியாமல் ராத்திரி ராத்திரி நீ தான் நாளிலேருந்து கேப்டன், அஞ்சு கப்பு ஜெயிச்சவர் எனக்கு கேப்டன் கிடையாதுன்னு சொல்கிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. இங்கே என்னன்னா இப்போ தோனி நாற்பத்தி ரெண்டு வயசாயிடுச்சு, தான் மோஸ்ட் ப்ராப்ளி லாஸ்ட் சீசன் இருக்கும். அதுவும் ஃபேன்ஸுக்காக தான் விளையாட தெரியும், அவருக்கே தெரியும் அவரால் ஃபுல் ஃபிட் இல்லை, கம்ப்ளீட்டாக விளையாட முடியாது எல்லா மேட்சஸும், கீப்பிங் வேறு பண்ணணும். கரெக்டான டயத்தில் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாரு ருத்ராஜ் கெய்க்வாட். அண்ட் ருத்ராஜ் கெய்க்வாட் கடந்த நாலு சீசனாக csk கன்சிஸ்டண்ட்டாக ஸ்கோர் பண்ணிட்டு இருக்காரு. அவர் சும்மா ஒன்று தூக்கி கொடுத்தல, அவரும் நல்லா ஸ்கோர் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு அவர் கூடயே தான் தோனி ஆகட்டும், பென் ஸ்டோக்ஸ் இருக்கும்போது, கான்வே இருக்கும்போது ஓப்பன் பண்ண ஆகட்டும், ஸ்டீவன் ஃபிளெமிங், அவங்கெல்லாம் இந்த அளவுக்கு அவருக்கு ட்ரெயின் பண்ணியிருப்பாங்க. கோச்சிங் என்ன டவுட் இருந்தாலும் அவர் கேட்கறதுக்கு he can fall back on Dhoni. ஏதாவது பிரச்சனை கூட தோனி இது என்ன பண்ணலாம் அது பண்ணலாம்னா க்ரூஷியல் டெசிஷன் எடுக்கும் போது தான் அந்த கிரிக்கெட்டிங் மைண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். க்ரூஷியல் டெசிஷன் அந்த நேரத்தில் என்ன பண்ணணும்னு அப்போ தோனியோட இன்புட் நிறையா இருக்கும். வேற இங்கே வந்தீங்கன்னா க்ரூஷியல் டெசிஷன் ஹார்திக் பாண்டியா எடுப்பாரா, இல்லை ரோஹித் சர்மா கம்பேர் கன்சல்ட் பண்ணுவாரா, இல்லை ரோஹித் சர்மா டீப் மிட் விக்கெட்டில் ஃபீல் பண்ணிட்டு இருப்பாரா, லாங் ஆனில் ஃபீல் பண்ணிட்டு இருப்பாரா, இவரு டெசிஷன் எடுப்பாரா, we don't know. அது மேட்சஸ் போக போக தான் பார்க்க போது தான் தெரியும். ஸோ அவங்களும் அதே மாதிரி ஸ்மூத்தாக ரோஹித் சர்மாவும் கூப்பிட்டு வச்சு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் ரைட், என்னால் இன்னும் ரெண்டு மூணு சீசன் தான் விளையாட முடியும், அதனால கேப்டன்சியை வந்து நான் இன்னொருத்தர் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு விலகிறது தான் சரியான இதுவாக இருந்திருக்கும். ஃபேன்ஸும் அவ்வளோ கோவப்பட்டிருக்க மாட்டாங்க. இப்போ எல்லாருமே கம்பேர் பண்ண ஆரம்பிச்சாங்க csk வர்சஸ் மும்பை. சிஎஸ்கேவோட டிரான்சிஷன் பாருங்க. நீங்களும் நிறைய பேர் சொன்னீங்க ஏன் சார் ஜடேஜா கொடுக்கலன்னு. ஜடேஜா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரெண்டு வருஷம் முன்னாடி ட்ரை பண்ணாங்க, ஏழு மேட்ச் கம்ப்ளீட்டாக ஃப்ளாப் ஆச்சு. கேப்டன்சி இல்லாமல் அவரோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப மோசமாச்சு. ஸோ அதுவும் நம்ம நோட் பண்ணி ஆகணும். இந்த நேரத்தில் C S K need Jadeja as a cricket batsman, bowler, allrounder than a captain. ஏன்னா அவரோட ஆல்ரவுண்ட் எபிலிட்டியும் அது ஹிண்டர் ஹிண்டர் ஆகும். அதனால தான் ஏழு மேட்சுக்கு அப்புறம் திருப்பி தோனி டேக் ஓவர் பண்ணார். அண்ட் மோர் ஓவர் இப்போ தோனி வந்து ரெண்டு வருஷம் முன்னாடி அது இப்போ வந்து he knows is going to retire. Jadeja வந்து அவருக்கும் இப்போ கிட்டத்தட்ட முப்பத்தாறு வயசு ஆயிடுச்சு. இன்னும் மிஞ்சி போனால் ஒன்று ரெண்டு சீசன் தான். வேற கெய்க்வாட் அப்படில இருபத்தேழு வயசு தான். இன்னொரு எல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக போனால் இன்னொரு ஏழு எட்டு வருஷத்துக்கு ஈஸியாக ஒரு csk இது பண்ணலாம், லீட் பண்ணலாம். அந்த அளவுக்கு கேலிபர் இருக்குது. அவரோட ரஞ்சி ட்ராஃபி ட்ராஃபி டீமுக்கு அவர் தான் கேப்டன். அவர் ஒன்றும் நியூ கிடையாது கேப்டன்சிக்கு. அதுவும் இல்லாமல் ஃபால் பேக் எத்தனை பேர் இருக்காங்க பாருங்க. அவர் he can always discuss with Moeen Ali கிட்ட டிஸ்கஸ் பண்ணலாம், ஜடேஜாட்ட பண்ணலாம், தோனிட்ட பண்ணலாம், ஸ்டீஃபன் பிளமின்ட்ட பண்ணலாம். எல்லாமே you know very well கிரிக்கெட்டை பற்றி அவ்வளோ நாலேஜ் உள்ளவங்க. அண்ட் கெய்க்வாட் அஃப்கோர்ஸ் அது ஸ்மூத் டிரான்சாக்ஷன், அது அந்த டிரான்சாக்ஷன் அது இப்போ அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் தான் பார்க்கும்போது தான் தெரியும் என்னன்னு. ஆல்ரெடி நிறைய பேர் அவர் வரல, இவர் வரல, ப்ராக்டிஸ்க்கு லேட்டாக வந்தார், இவர் இதனால தான் விளையாடலன்னு ஸ்பெகுலேஷன் நிறைய ஓடிட்டு இருக்கு. ஸோ என் சார்பில் ஒன்றும் சொல்லிடலாமே. ஸோ ரோஹித் சர்மாவுக்கும் இதே மாதிரி பண்ணியிருந்தா இந்த அளவுக்கு ஃபேனுங்கெல்லாம் கோவப்பட்டிருக்க மாட்டாங்க. அண்ட் ரோஹித் சர்மாவே ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு எஸ் நான் விளைக்கிறேன்னு அப்படின்னு போயிருந்திருக்கலாம். அண்ட் csk அஃப்கோர்ஸ் நிறைய பேர் வருத்தமாக இருப்பீங்க, தோனி கேப்டன்சி ஒரு ஸ்பீச்செல்லாம் போய் கேட்க முடியாது sir. But there is always next generation, you have to hand over next generation வந்தே ஆகணும் இல்லையா? எவ்வளோ நாள் தான் டெண்டுல்கர் விளையாடி இருக்க முடியும்? டெண்டுல்கர் அப்புறம் கோலி வந்தார், கோலிக்கு அப்புறம் இப்போ சுப்மன் கில் அப்படியே பாஸ் ஆன் பண்ணுற மாதிரி தான். ரைட், இதான் நான் அப்டேட் பண்ணணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த மேட்ச் எல்லாம் ரெடி ஆகிட்டு இருப்பீங்க. இன்றைக்கி இருக்க மேட்ச்சு அதை ரிவ்யூவில் எடுத்துகிட்டு வருவோம். அண்ட் எல்லா மேட்சுக்கோட ப்ரிவியூ வரும். எங்களுக்கு தேவை உங்கள் ஆதரவு தான். கான்ட்ரிபியூட் பண்ணிங்கன்னா அவங்க பேரை நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்லுவோம். யூடியூபே உங்களுக்கு thanks சொல்லுவோம். அப்புறம் இதை பற்றின உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். யார் கரெக்டாக ஹேண்டில் பண்ணாங்க கேப்டன்சி, சுவிட்ச் ஓவர், சேஞ்ச் ஓவர்னு சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன், தெரிஞ்சுக்கிறேன். பொறுப்பாக தரப்புக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.